Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி பதிமூணாம் நாள் வியாழக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசி மேஷம். தைரியமான அமைப்பு, தொட்டதெல்லாம் தொடங்கும். பழைய கடன்கள் பைசல் ஆகும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம். தொலைதூரத்தில் இருந்தாலும் ஏற்றம் பெறும். கடல் கடந்தும் பேர் புகழ் பெறும். உத்தியோக நிமித்தம் தொழில் நிமித்தமாக இருந்த மன அழுத்தம் தீரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம் அனுகூலத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். வார்த்தைக்கு மதிப்பு மரியாதையும் அடிக்கடிக்கு கூடக்கூடிய நாள். வார்த்தைகளில் கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய நாள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையும். பெற்றோர் பெரியோருக்கு நீண்ட நாள் பிரச்சனை ஒன்று தீரக்கூடிய நாள். துணை அல்லது துணைவியாருடைய மனதிற்கேற்றவாறு ஒரு நல்ல காரியத்தை செய்து முடிப்பீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு வாகனத்தில் வித்தைகள் வேண்டாம். அனாவசிய பயணங்களை தவிர்ப்பது நன்மை தரும். அப்படி கண்டிப்பாக பயணம் மேற்கொள்ள வேண்டுமென்றால் சிதற்காய் உடைத்துவிட்டு வண்டியில் ஏறி உட்கார்வது நன்மை ஏற்படுத்தி தரும். உறவு முறையில் கோபதாபம் வேண்டாம். பழைய கடன்கள் பைசல் செய்யலாம். நட்பு விஷயத்தில் சண்டை சச்சரவுகள் செட்டில்மெண்ட் ஆகக்கூடிய நல்ல நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். ஏற்றமும் அனுகூலமும் படிப்படியாக முன்னேற்றத்தை தரும். தொழிலில் அற்புதம் காணப்படும். வியாபாரத்திலிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. செலவுகள் அதிகமாக இருப்பதனால் கிரெடிட் கார்டு போன்ற பிரச்சனையை தேய்க்காமல் உங்களுக்குள்ளாக செலவுகளை எப்படி கண்ட்ரோல் செய்து செலவு செய்யலாம் என்று பொறுமையாக யோசித்து வெற்றி பெறுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். லாபத்திற்குண்டான நல்ல நாள். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தம். குடும்பத்தில் பணவரவுக்குண்டான உத்தரவாதம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயம் ஏற்றத்தை பெறும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய அமைப்பு. வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது பேரானந்தத்தையும் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் பெற்றுத்தரும். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பு. தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய அமைப்பு. புதிய அறிமுகத்திலும் அண்டை அயலார் வீட்டு விஷயத்திலும் சிறிது கவனம். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரும். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். உறவு முறையில் கோபதாபம் வேண்டாம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. அதே சமயம் பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி வேண்டவே வேண்டாம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட எந்த முடிவு எடுத்தாலும் வெற்றி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. உறவு முறையில் வாக்குவாதம் வேண்டாம். உறவினர்களுக்காக குடும்பத்தில் இருக்கக்கூடிய துணை அல்லது துணைவியாருடன் கோபதாபத்துடன் பேசுவதை விட்டுவிடுங்கள். விட்டு கொடுத்து குடும்பத்தில் நன்மையும் அனுகூலத்தையும் அதிகரித்து கொள்ளக்கூடிய தனுசு சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம். ஏதோ ஒரு மன அழுத்தம் இருக்கும். தெய்வ சன்னிதானத்திற்கு செல்வதோ அல்லது தெய்வீக பாடலை கேட்பதோ ஏற்றத்தையும் நம்பிக்கையும் பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். பெரிய அளவுக்கு அனுகூலம், சந்தோஷம், வியாபாரம், தொழில் மற்ற விஷயங்கள் சாதகத்தையும் அனுகூலத்தையும் பெறும். தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டக்கூடிய அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய நல்ல காலகட்டம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தால் பிள்ளைகள் விஷயத்தில் மனமிட்டு பேசுவது நன்மையான சூழ்நிலை ஏற்படும். பிள்ளைகளுடைய உறவுக்குள்ளாக இருந்த சிக்கலெல்லாம் நீங்கள் மனது வைத்தால் தீரக்கூடிய அமைப்பு. வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். உறவு முறையில் சிறிது விற்று கொடுத்தாலே மற்ற விஷயங்கள் வெளியிடும். உத்தியோகம், தொழில், துணை அல்லது துணைவியார், சுபகாரிய தடைகள் டக்கு டக்குன்ற நிவர்த்தி ஏற்படுவது, அசையமசைய பொருள் சேர்க்கை, பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனை, நகை ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் பெண்களுக்கு யோகத்தையும் அனுகூலத்தையும் பெற்றுத்தரக்கூடிய நல்ல நாள். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.